ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியர் திருவடிகள் போற்றி போற்றி. ஐயா, நான் இந்த சிவப்பணி எனக்கு கொடுக்கப்பட்டு அதை செஞ்சு அதை ஏற்றிருக்கேன். அதுக்கு தங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் சாமி.
ஆசீர்வாதமெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க. அது உங்கள் ஊழ்வினை சம்மந்தப்பட்ட பணி தான். நீங்கள் சிவப்பணி கோயில் கட்டினாலும் அது எப்படி இருக்குன்னு கேளுங்க.
ஆ சரி சரி. இல்லை, என்னுடைய ஆன்மீக பணி வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இப்போ வந்து தெளிவாக சொல்லுவோம். நீரும் அந்த அம்மாவும் சேர்ந்து ஒரு சிவாலயம் கட்டுதிய, அதை தானே மறைபொருளாக கேட்காம நேராக கேளுங்க.
ஆ ஆ சிவாலயம். ஆமாம் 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 ஆமாம். ஆ சரி சரி.
அந்த சிவாலயம் கட்டுதிய, அது அந்த அம்மா எதுக்கு கட்டுதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
ஆ ஆ ஆ சரி சரி. ம் ம்
அது இறைவனோட இதாக இருந்தாலும் அதனோட நோக்கம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம். சரி சரிங்க.
அது சிவனடியாருன்னு சொல்லுதைய, அதோட சேர்ந்து நீங்கள் இருக்கிய, அந்த பயணம் எனக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க.
ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். சரி சரி.
நீங்கள் வீட்டில் இல்லை, வீட்டில் இல்லாமல் அந்த அம்மா சொல்கிற இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிய.
ஆ சரி சரி. ஆ ஆமாம் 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 ஆமாம். ம் ம்.
அந்த நிலைகள் முழுசும் வந்து விளக்கணுங்க.
ம் சரி சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன நிலைகள் அப்படிங்கிறது.
ஆ
மொத்தமாக சிவன் ஆலயம் கேட்டால் போனான்னா கோமணத்தை அவுத்து கெட்டதவனு இருக்கான், அவுத்து போட்டுட்டு எதுக்கோ ஒரு இகலோக வாழ்க்கைக்காண்டி அதை ஒரு தளமாக பயன்படுத்தவங்க இருக்காங்க.
ஆ அதான் அதான் அதான். ம் ம். அதான் அதான்.
அந்த அம்மா சிவனடியாக இருந்தாலும் என்ன நிலையில் இருக்குது, ஏது நிலையில் இருக்குது, நான் இணைஞ்சு பயணப்படவா அந்த கோயிலில் எப்படின்னு கேளுங்க.
இல்லை அது ம் ம். ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி அப்படி கேளுங்க.
இணைஞ்சு பயணப்படுறதா அதுக்கு அகத்திய பெருமானுடைய பதில் எதிர்பார்க்குறேன் ஐயா.
வணங்கி நின்னுங்க.
வணங்கி வணங்கி கேட்குறேன் ஐயா.
உங்கள் ராசி, பேர், நட்சத்திரம். உங்கள் பேர்?
கௌதமன், சுவாதி, துலாம் ராசி.
ஊர் திருப்பூர் பக்கத்துலையா?
திருப்பூர். திருப்பூர் திருப்பூர் பக்கத்தில் கோயில் கட்டுறாங்க.
வீட்டை அடகு வச்சு அதில் நிலம் வாங்கி கோயில் கட்ட போகுது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆழ்நிலை சிவசூட்சம நூலினுடைய அற்புத உரை அறிந்து உரை கேட்டு சித்தனோடு தொடர்பு தனை கொண்டு தாழ்நிலை மனதோடு தாழ்வு நிலை மனதோடு உயர்நிலை நோக்கி செல்கின்ற ஆன்மீக பணிகளுக்குரிய அனுமதிகள், ஆன்மீக பணிகளுக்குரிய தொடர்ச்சி அனுமதிகள் பெறுகின்ற சபை தொடர்பாளனே, தான் அமர்ந்திருக்கும் தலமதில் இருந்து, தான் அமர்ந்திருக்கும் தலமதில் இருந்து சிவத்தை வணங்கி, பிரபஞ்ச மகா சபையை வணங்கி, நீர் ஆற்றுகின்ற தொடர் முயற்சிகள் இணையாக அச்சிவப்பணிக்குரிய முயற்சிகள் அனைத்தும், அம்முயற்சிகள் அனைத்தும் உமது அடிபணிவு ஆழ்நிலை சரணாகதி வழிபாட்டு நிலையோடு அது தொடர்பில் இருந்து நீர் சிவத்தை வணங்கி வர, சிவத்தை வணங்கி வர உம்முடைய ஆன்மீக பயணம் அது நற்பயணமாய் நடைபெற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
சபையோடு தொடர்பிலிருந்து தொடர்ச்சியாக சித்தனோடு உரையாடி பல்வேறுபட்ட நிலைகளில் உமது தொடர்பாளருடைய நிலை பற்றியும் சித்தனோடு உரையாடி ஆற்றலாய் சபையின் நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் ஒன்றாக சிந்தனையில் ஏற்றி சிவ வழிபாடு மேற்கொள்கின்ற பொழுது, சிவப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது அப்பயணம் நற்பயணமாய் அமைவதற்குரிய நல்லாசியை அகத்தியன் வழங்கி அமர்கின்றார்.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.